சமீபத்தில் அகண்டா டூ இந்த படத்தோடைய டீசர் வெளியிட்டிருந்தாங்க. அநேகமாக இந்த வருஷத்தில் ஒன்பது இருபத்தி அஞ்சில் அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. பொய்யாப்பட்டி சீனு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்துடைய முதல் பாகம் வந்து பார்த்திங்கன்னா பாலகிருஷ்ணாவுடைய கரியர்லேயே பல படங்கள் சொல்லலாம், அவர் எல்லா படங்களும் சொல்லலாம். அதில் ஒரு படத்தை தான் இப்போது நம்ம டிவிகே தலைவர் தமிழக விஜய் கழகம் அந்த கட்சி தலைவர் வந்துட்டு அவர் நடித்த ஒரு படத்தை தான் இப்போ ஜனநாயகன் அப்படிங்கிற பேரில் காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறார். ஏன்னா பாலையா படங்கிறதே அது வேற மாதிரி, அது ஒரு மாஸ், காட் ஆஃப் மாஸ் அப்படிம்பாங்க, அது வேற மாதிரி இருக்கும். இவனுங்கெல்லாம் வந்து பண்ணுற படம்லாம் வந்துட்டு காமெடி படமாக தான் அமையும். இவனுங்க சும்மா கத்துவானுங்க, அதெல்லாம் பொருத்தமாக இருக்காது. பாலையா கத்துறதுக்கும் இவனுங்க கத்துறதுக்கும் இந்த நம்ம லொல்லு சபா ஸ்கூப் மாதிரி தான் இருக்கும். அது இது வந்து பொருத்தமாகவே இருக்காது. இருந்தாலும் இவங்க வந்துட்டு அப்படி தான் காமெடி பண்ணுவாங்க. நம்ம படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போயிடணும். பட் ஒரிஜினலாக நீங்கள் அந்த மாசை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பா பாலையாவுடைய அந்த படத்தை தான் பார்க்கணும். ஆச்சா, அந்த மாதிரி அகண்டா முதல் பாகம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணி வெளியான ஒரு படம். அது பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ண படம். அந்த படத்துடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாகம் வரப்போகுது அப்போவே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அந்த படத்தோடைய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒன்பதாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இந்த படம் தேட்டருக்குலாம் ரிலீஸ் ஆகுது. அக்டோபர் அக்டோபர் மாதம்னு நினைக்கிறேன். அக்டோபரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தசராவுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது தேட்டருக்குலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய டீசர் நேற்று முந்தான வெளியிட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். அந்த டீசரே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தெறிக்க விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டாக பண்ணியிருப்பாங்க. அது பொருத்தமாகவும் இருக்கும். பட் சினிமாங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பூதாகரமாக காட்டுறது தான். நீ சாதாரணமாக பண்ண எத்தனையோ படங்கள் யதார்த்தமான படங்கள்லாம் இருக்குது. அந்த படங்களும் வெற்றி அடைஞ்சு தான் இருக்குது. இது பாலகிருஷ்ணாவுக்கும் சரி, இங்கே இருக்கிற நம்ம இருக்கக்கூடிய காமெடி ஹீரோஸ் இந்த விஜய் அஜித் மாதிரி சின்ன பசங்களாம் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்களுடைய ம ஆக்ஷன் படம்லாம் பார்த்தீங்க பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எது ஆக்ஷன் படம்னு உங்களுக்கு தெரியும். ஆச்சா, அதனால் அதுக்காக சொல்ல வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி இவனுங்களை கலாய்க்கணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. இவனுங்களை உலகமே கலாய்க்குது. சினிமாவில் ஒன்றும் பருப்பு வேகலைன்னு தானே ஒருத்தன் அரசியலுக்கு போயிட்டான், இன்னொருத்தன் வந்துட்டு ரேஸ் ஓட்டுறதுக்கு போயிட்டான். அதனால் இவனுங்களை பற்றி இவனுங்களாம் சமாளிக்க முடியல. இங்கே சிவகார்த்திகேயனையும் நம்ம பிரதாப் பிரதீப் ரங்கராஜனா அவனையும் சமாளிக்க முடியல இவனுங்களுக்கு. அதில் பயம் வந்து போய் தான் ஒருத்தன் அரசியலுக்கு ஓடி போயிட்டான், ஒருத்தன் ரேஸுக்கு ஓடி போயிட்டான். இன்னும் ஒருத்தன் படம் அடுத்த வருஷத்துக்கு வரப்போகுதான், அது என்ன படமோ தெரியல. ஆச்சா, அது ஒரு பக்கம் இருந்து சொல்லிட்டேன். இந்த காமெடி விஷயத்தை இப்போ பேசிகிட்டு இருக்க வேணாம். இந்த ட்ரெய்லரை போய் டீசரை போய் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஆக்ஷன் அப்படின்னா இதுதான். தெலுங்கு படத்தை பார்த்ததுக்கு பிறகும் இவனுங்க திருந்தல் அப்படின்னா இவனுங்கெல்லாம் வந்துட்டு நடிகனே கிடையாது. ஆனால் தெலுங்கு படத்தை பார்த்து காப்பி அடிப்பாங்க. அப்பயாவது ஒழுங்காக காப்பி அடிக்கிறேன்னா கேட்டால் அதுவும் கிடையாது. அரைங்குறையமாக காப்பி அடித்து இந்த மாதிரி யாராவது விட்டு ட்ரோல் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கணும். ஸோ ஜனநாயகன் எந்த லட்சணத்தில் பாலையாவுடைய மானத்தை வாங்கி வச்சிருக்கானுங்கன்னு தெரியல. பாலையா பாலையா தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஜனநாயகன் படம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நேரம் கிடைச்சா இந்த அகண்டா டூ பாகம் இரண்டாவது பாகத்துடைய டீசர் போய் பாருங்கள். வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. சும்மா சின்னதாக ஒரு துண்டு தான்.
பெரிய இது சொல்லுவாங்களே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லிட்டு வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. நேரம் கிடச்சுன்னா ஒரு முறை பாருங்கள். இந்த படத்தில் வந்து நம்ம ஆதி மிருகம் படத்தில் அறிமுகமானார் இல்லையா, நம்ம இந்த குல்கர்னியை கூட ஏதோ ஒரு குல்கர்னி கல்யாணம் பண்ணார் இப்போ சமீபத்தில் ஒரு நடிகை ஆதி ஆதி பினிஷெட்டி அவர் பேர். அவர் தான் வந்துட்டு வில்லனாக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு முந்தைய படத்தோட இது அதிகமான பட்ஜெட் மூவி. பெரிய அளவில் அந்த படத்தோட கலெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க. போயாப்பட்டி சீனு எஸ் தமன் அதே காம்பினேஷன் அந்த படம் வருது. இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.